அமோகா அப்படின்னா என்ன அப்படின்னா மோகமற்றவன் அமோகா. மோகம்னா என்னது? வியர்த்தம், வீண், யூஸ்லெஸ் சொல்லி சொல்றோம்ல, அதுக்கு பேரு மோகா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அமோகா அப்படின்னா வியர்த்தமற்றவன் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கூட வீண் அல்ல, வீணற்றவன் அப்படின்னு அர்த்தம். அவன் செய்யக்கூடிய ஒரு காரியம் கூட என்ன ஆகாதான், பிரயோஜனம் இல்லாம போகாதான். அப்படி எப்பயுமே பிரயோஜனமான காரியத்தை பண்றதுனால உனக்கு பேரு அமோகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அமோகா பகவத் பக்தேர் ந இதரேதி மதிர்மம அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் வந்து ஸ்ரீமத் பாகவத்துல சொல்றாரு. எவன் ஒருவன் பகவானுக்கு கொஞ்சம் பக்தி செஞ்சிட்டானோ அந்த பக்தி செயல் வீணே போகாது அப்படின்னு சொல்லி சொல்றார். நீங்க பகவானுக்கு ஏதோ ஒரு பிறவில எப்பயோ பக்தி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்தியினுடைய பலன் இருக்கு இல்லையா, அந்த பலன் என்ன ஆகாது, வீண் போகவும் போகாது, செலவும் அழியாது. இப்ப நூறு ரூபாய் இருக்கு, நூறு ரூபாய் நீங்க செலவழிச்சிட்டீங்கன்னா என்ன ஆயிடும், நூறு ரூபாய் காலி, ஜீரோ ஆயிடும். ஆனா பக்தி அப்படின்ற நீங்க பணத்தை சம்பாரிச்சிட்டீங்க அப்படின்னா, ஒரு முறை நீங்க பகவானுக்கு ஒரு சேவை பண்ணி அந்த பக்தினால உங்களுக்கு பலன் வர ஆரம்பிச்சது அப்படின்னா, சரி நான் உனக்கு போன வருஷம் என்ன பண்ணிட்டேன், அந்த பக்தியினுடைய பலனை கொடுத்துட்டேன், மறுபடியும் வந்து நிக்காதுன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்களாம். பகவான் என்ன பண்ணுவாரு, நீ எப்ப ஒரு முறை பக்தி பண்ணியோ அந்த ஒரு முறை பண்ண பக்திக்கே பகவான் இன்னும் பலனை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாராம். சோ அப்படி நம்ம பகவானுக்கு ஒரு சேவை பண்ணிட்டோம் அப்படின்னா அதனுடைய பலன் என்னைக்குமே குறையறதே கிடையாது. ஆனா இந்த உலகத்துல நாம் என்னதான் நல்ல காரியங்கள் பண்ணாலும் அதனுடைய பலன் என்ன ஆயிடும், சீக்கிரமா குறைஞ்சு போயிடும். ஒருத்தர் ஒரு முறை பலன் ஒருத்தர் வாங்கிட்டாரு அப்படின்னா மறுபடியும் நீங்க வாங்க முடியாது. காசு கொடுக்குறோம், ஒரு பொருள் வாங்கிட்டோம், மறுபடியும் நாளைக்கு போய் நிக்கிறோம். நான் தான் நேற்று காசு கொடுத்தேன்ல, பொருளை குடியான்னா கொடுக்க மாட்டான். ஏன் இன்னைக்கு புதுசா காசு கொடுன்னு சொல்லி கேட்பான் இல்லையா? ஆனா பகவான் கிட்ட அப்படி கிடையாதான். நீங்க எத்தனை வருஷம் வேணா போய் நிக்கலாமா, பகவானே நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை உங்களுக்கு விளக்கு போட்டேன் தெரியுமா, அதுக்கு இப்ப பலன் கொடுங்க. ஆமா ஆமா நீ போட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் என்ன பண்றாரு பகவான் வந்து பலன் கொடுக்க தயாரா இருக்காரு. சோ அப்படி பகவானுக்கு நம்ம ஒரு முறை பக்தி செஞ்சிட்டாலும் பகவான் என்ன பண்றது கிடையாது, மறக்காம அந்த பக்தி செயல் வீணாவதே கிடையாது. அதனால அவனுக்கு பேரு அமோகா அப்படின்னு பேர் கொடுக்கிறார். வீண் போகாதவன். அவன் கிட்ட நம்ம உறவு வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த உறவு என்றைக்கும் வீண் போகாது அப்படின்ற விஷயம். இப்படி இருக்கும்போது இந்த பகவான் கிட்ட நம்ம உறவை வளர்த்துக்காம, இந்த பகவானுக்கு நம்ம சேவை பண்ணாம நம்ம என்ன பண்றோம், நாம் யாரார்கிட்டயோ உறவு வளர்த்துட்டு இருக்கோம், யாராருக்கோ சேவை பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எத்தனை பேர்கிட்ட என்ன உறவு வளர்த்துக்கிட்டாலும் ஒரு நாள் வீணா போயிடும். ஏன், என்ன காரணம்? அவங்க உங்களை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இல்ல நீங்க அவங்கள திட்ட ஆரம்பிச்சிருவீங்க, இல்ல நீங்க அவங்கள விட்டுட்டு போயிருவீங்க, இல்ல அவங்கள உங்களை விட்டு போயிருவாங்க. ஆனா பகவான் கிட்ட நம்ம உல உறவு வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஏழு ஏழு பிறவுக்கு என்ன பண்ணும், உங்களை தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். பகவான் உங்களை கைவிடவே மாட்டார்.
சின்ன சேவை பண்றோம். நீங்க எத்தனை முறை யாருக்கு நல்ல சேவை பண்ணாலும் அதை மறந்து போயிடுவாங்க இல்லையா? நம்மளும் மறந்து போயிடுவோம் மத்தவங்க பண்ண சேவையை. ஆனா பகவான் மறக்கவே மாட்டாராம். அதனால கொஞ்சம் புத்திசாலிகள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம் இந்த உலகத்துல ஓடிட்டு இருக்கோம், உறவுகளை தேடுறதுக்காக ஓடிட்டு இருக்கோம், நண்பர்களை தேடுறதுக்காக ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த நண்பனை அந்த நண்பனை யார்கிட்ட பார்க்கணும்? பகவான் கிட்ட பார்க்கணும். அந்த உறவை யார்கிட்ட பார்க்கணும்? பகவான் கிட்ட பார்க்கணும். அந்த அன்பை யார்கிட்ட பார்க்கணும்? பகவான் கிட்ட பார்க்கணும். அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா அது என்னைக்கும் வீண் போகிறதே கிடையாது. அதனால அவனுக்கு பேரு அமோகா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, பகவான் பக்தனோட இதயம் தெரிஞ்சவனா இருக்கிறதுனால அவன் இதயத்துல ஒரு ஆசை இருந்தா கூட தீர்த்து வச்சிருவாராம், நீ கேட்கவே தேவையில்லை. உதாரணத்துக்கு கர்தம ரிஷி உட்காந்து தபஸ்யம் பண்ணிட்டு இருக்காரு. பகவான் தோன்றினாரா? தோன்றிய உடனே பகவான் சொல்லிட்டார், நீ மனசுல எதை நினைச்சையோ அது முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். நான் என்ன நினைச்சேன்? கர்தம ரிஷி எதுக்காக வந்தார் பகவான் கிட்ட? ஒரு நல்ல மனைவி வேணும் அப்படின்னு சொல்லி வந்து நின்றார் இல்லையா? எனக்கு ஒரு நல்ல மனைவி வேணும் அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறார். ஸோ பகவான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஏற்கனவே மனைவி வேணும்னா இனிமேல ஃபேக்டரியில செஞ்சா கொண்டு வர முடியும், அதெல்லாம் முடியாது இல்லையா? ஸோ பகவான் என்ன பண்ணிட்டாரு, இவன் இந்த சமயத்துல வந்து தபஸ்யம் பண்ணுவான் அப்படின்னு தெரிஞ்சு அதற்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு, அந்த குழந்தைய பிறக்க வச்சுட்டாரு இல்லையா? வரம் கேட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு குழந்தைய பிறக்க வச்சு கொண்டு வந்து அது சாத்தியம் கிடையாது. அப்ப பகவான் என்ன பண்றாரு, நமக்கு ஒரு ஆசை தோன்றும், இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு ஆசை வரலாம் அப்படிங்கிற தெரிஞ்சு என்ன பண்றாரு பகவான், நமக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சிடறாரு. சோ அப்படிப்பட்ட வந்து அமோகா. நாம் பக்தி செய்யறோம் கிடையாது, நாம் பக்தி செய்ய போறோம் அப்படின்னு தெரிஞ்சா கூட என்ன பண்ணுவாராம் பகவான், நமக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருவாராம். இப்படிப்பட்ட ஒரு கடவுள் நம்ம எங்க பார்க்க முடியும்? இன்னைக்கு நம்ம வந்து நின்னா கூட வீட்டுல ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி கூட எடுத்து கொடுக்க ஆள் கிடையாது. எதுக்கு வந்த நீ, சொல்லாம ஏன் வந்த இல்லையா? வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜாவது போட்டு வர வேண்டியது தானே, சொல்லாம திடுதிப்புல வந்து நினைஞ்சா என்ன பண்ணி தொலைகிறது, நானே ஸ்விக்கில ஆர்டர் பண்ணியிருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கஷ்டம் தான் வருது தவிர அவங்கள திட்ட ஆரம்பிச்சிடும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவான் நம்ம நாம் எதிர்பார்ப்போம் அப்படின்னு தெரிஞ்சா கூட என்ன பண்றாரு, அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியவரா இருக்காரா. அதனால உனக்கு பேரு அமோகா அப்படின்னு சொல்லி சொல்ற. எவ்வளவு அழகான குணம் பகவானுடைய குணம், யோசிச்சு பாருங்க. அதே போல துருவ மகாராஜன், துருவ மகாராஜன் வந்து தபஸ்யம் பண்றான், பகவானை தரிசனம் பண்ணிட்டான். தரிசனம் பண்ண பின்னாடி கிருஷ்ணர் கிட்ட பகவான் கிட்ட சொல்றான், எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா, நான் ஏதோ உடஞ்சி போன கண்ணாடிக்காக ஆசைப்பட்டு வந்தேன், ஆனா எனக்கு என்ன கிடைச்சிருச்சுங்க, வைரமே கிடைச்சிருச்சு. வைரம் கிடைச்ச பின்னாடி உடஞ்சி போன கண்ணாடிக்கார ஆசைப்படுவாங்களா, எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு நீ மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றான். பகவான் விடல, இல்ல இல்ல நீ ஆசைப்பட்ட இல்லையா, ஆசைப்பட்டது என்ன பண்ண நீ நிறைவேறிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, உனக்கு துருவ நட்சத்திரம் அப்படின்ற ஒரு இடத்தை கொடுத்து உற்பத்தி செய்து இந்த உலகம் எத்தனை காலம் இருக்கோ அது வரைக்கும் என்ன பண்ண, இந்த உலகத்தை நீ ஆட்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ என்கிட்ட வான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். சோ அப்ப பகவான் என்ன பண்றார், நம்முடைய ஆசைகளை திருப்தி செய்து அதனால நம்ம யோசிக்க கூடாது, பகவான் என்ன பண்றாரு எப்பயும் பக்தியை தான் கொடுப்பான்னு நினைச்சுக்காதீங்க. நமக்கு என்ன ஆசை இருந்தாலும் அந்த ஆசை என்ன பண்றாரு, அவர் தூய்மைப்படுத்தி அதை திருப்திப்படுத்தி அதுக்கப்புறம் நம்மளை கொண்டு போறார். இதை விட என்ன சார் நம்மளுக்கு வேணும்? அவர் வந்து நம்ம ஆசையை அழிச்சிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து பிச்சு கொண்டு போனா பரவாயில்ல. ஆனா என்ன பண்றாரு அவரு, எல்லாத்தையும் கொடுத்தே கூட்டிட்டு போறாரு. ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்றான் பையன், போக மாட்டான்னு அடம் பிடிக்கிறான். என்ன பண்றான் அவங்க அப்பா, போற வழியில சாக்லேட் வாங்கி கொடுக்குறாரு, லாலிபாப் வாங்கி கொடுக்குறாரு, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாரு, வாடகண்ணே ஸ்கூலுக்கு போறேன்னு அப்பா கூட்டிட்டு வராரு. ஸோ இவ்வளவு பண்ணக்கூடிய ஒரு பகவானை தான் நம்ம எங்க போக முடியும்? ஏன் அதனால அவனுக்கு பேரு அமோகஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல பகவான் வந்து இன்னொரு இடத்துல ஆஹ் கிருஷ்ணர் வந்து இதை சொல்றார். கிருஷ்ணர் வந்து ஆஹ் திரௌபதி கிட்ட சொல்றார், ஹே திரௌபதி, இந்த உலகத்துல வானம் பாக்குறோம் இல்லையா, வானம் தன்னுடைய இடத்துல இருக்கு. அதே போல ஹிமயமலை ரொம்ப கம்பீரமா நின்றுட்டு இருக்கு. அதே போல ஆஹ் சமுத்திரம் அப்படிங்கிறது ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கு. பூமி அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல இந்த வானம் கூட கீழே இழிஞ்சு விழுந்தடலாம், பூமி கூட பிளந்துடலாம், இல்ல ஹிமயமலை கூட சரிஞ்சிடலாம், இல்லைன்னா மொத்த சமுத்திரமும் வத்தி போயிடலாம். ஆனா நான் கொடுத்த வார்த்தை மட்டும் என்னைக்கு என்ன ஆகாது, வீண் போகவே போகாது. நமே பக்த பிரணஷ்யதி அப்படின்னு சொல்லி சொல்றாருல கிருஷ்ணர், என்னுடைய வார்த்தை என்னைக்குமே வீண் போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அதனால பகவான் கொடுத்த வார்த்தை நமோகம் வச்சோ பவேத் கிருஷ்ணஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணருடைய வார்த்தை என்னைக்கு என்ன ஆகாதா, வீண் போகவே போகாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல நம்மளுக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையில இந்த உதாரணம் சொல்வார். நேஹாபிக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்பியச தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத் அப்படின்னு சொல்லி சொல்றார். நீங்க கிருஷ்ணருக்காக ஸ்வல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணருக்காக சின்ன தர்மத்தை பண்ணாலும் போதும், அந்த தர்மம் என்னைக்கும் என்ன ஆகாது, வீண் போவதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா என்னமோ தெரியல, மக்கள் வந்து இதை போன்ற விஷயங்களை விட்டுட்டு எதற்காகெல்லாம் நேரத்தை செலவழிக்கூடாதோ, எந்த நேரம் வீணா வீணா போகுமோ அந்த நேரத்தை தான் என்ன பண்றாங்க, அதுக்குதான் அந்த விஷயங்களுக்கெல்லாம் நேரத்தை அதிகம் கொடுத்துட்டு இருக்காங்க. அமோகம் தர்சனம் ராமோ நச்ச மோகா தவேஸ்தவஹ அமோகஸ்தே பவிஷ்யந்தி பக்திமந்தஸ்சே மே நரஹ அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா வந்து ராமரை பார்த்து சொல்றாரு. ராமரை பார்ப்பதே அமோகமானது. ராமரை பார்த்துட்டோம் அப்படின்னா அது வீண் போகிறது கிடையாது. ராமரை ஸ்துதிப்பது அமோகமானது. ராமருக்கு செய்யக்கூடிய பக்தி அப்படிங்கிறது அமோகமானது. அதனால பூஜிதா ஸ்துதிதா சம்ஸ்மிருதா சர்வே பலம் ததாதி ந விருத்தா கரோதி இது அமோகா அப்படின்னு சொல்லி சொல்றார். நீங்க பகவானை பார்த்தாலும் சரி, பகவானை பற்றி அவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, பகவானை பற்றி கேட்டாலும் சரி, இல்ல பகவானை மனசால நினைச்சாலும் சரி, அந்த விஷயம் என்ன ஆகாதான், என்னைக்குமே வீண் போவதே கிடையாது. அதனால உனக்கு பேரு அமோகஹ அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் இப்படிதான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அமோகமா வருடா நீ, அமோகமா இருப்படா நீ அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? பிரயோஜனமா இருப்ப அப்படின்னு அர்த்தம். மற்றவங்களுக்கும் உனக்கும் பிரயோஜனமா இருப்ப அப்படின்னு அர்த்தம். இப்ப எப்படி இருக்கும்? எல்லாருமே நமக்கும் பிரயோஜனமா இல்ல, மற்றவங்களுக்கும் பிரயோஜனமா கிடையாது. நம்ம நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் அப்படிதான் இருக்கு. நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் நமக்கும் பிரயோஜனமா இருக்க மாட்டேங்குது, மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, நமக்கும் தீமையை கொடுக்குது, மற்றவங்களுக்கும் தீமையை கொடுக்குது. ஸோ அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்? யாரை வழிபடணும்? அமோகனை வழிபடணும். எப்ப நம்ம அமோகனை வழிபட ஆரம்பிக்கிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி ஏறும்? அமோகமா மாறி போயிடும். இப்ப புரியுதியா? வாழ்க்கை அமோகமா இருக்கணும் என்ன அர்த்தம்? நாம் எப்படிப்பட்ட காரியங்களை பண்ணும்? பகவானுக்கு சம்பந்தமான காரியங்களை பண்ணும். அப்படி பண்ணா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அமோகமா இருக்கும். ஜோசியக்காரங்களா சொல்லுவாங்கல்ல, புது வருஷம் வந்துருச்சு, இந்த வருஷம் உங்களுக்கு அமோகமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சு மறுபடியும் பிப்ரவரி மாசம் வரும், குரு பயிற்சி. குரு பயிற்சி வந்துருச்சுங்களா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. சனி பயிற்சி, ஏதோ புதுசு புதுசா சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு ஜோசியம்தான், ஒரே ஒரு ராசி பலன் தான், ஒண்ணும் கிடையாது. பகவானுடைய சம்பந்தப்பட்ட செயல்களை செய்யறீங்களா, உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? அமோகமா இருக்கும். பகவான் சம்பந்தப்பட்ட செயல்களை செய்யலையா, உங்க வாழ்க்கை வியர்த்தம், மோகமா தான் இருக்கும், பிரயோஜனம் இல்லாம தான் இருக்கும் அப்படின்றத விஷயம். அதனால ஜோசி பலன், ராசி பலன்லாம் எடுத்து புக்கெல்லாம் பார்க்காதீங்க. நீங்க எல்லாருக்கும் இனிமேல ஜோசியம் சொல்லுங்க. வெளில போர்டு எழுதி போர்டு எழுதி போட்டிருக்கோம், இங்கு ஜாதகம் ஜோசியம் பார்க்கப்படும், யார் வந்தாலும் ஒரே ஜோசியம் தான். ம் கட்டெல்லாம் பார்க்க தேவையில்ல, நீங்க எதுவும் கால்குலேஷன்லாம் போட தேவையில்ல, ஒரே ஜோசியம் தான். எல்லாருக்கும் என்ன சொல்லிருங்க, பகவான் நினைச்சீங்களா அமோகமா இருப்பீங்க, பகவான் நினைக்கலையா எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் அது வியர்த்தம், வீண் தான் சொல்லி அமைச்சிடலாம். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் தான் இங்க சொல்றாரு அமோகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல இன்னொரு அர்த்தம் சொல்றாரு, பகவான் ஒண்ணு நினைச்சிட்டார் அப்படின்னா அதை நடத்தாம விடவே மாட்டாராம். அதற்கு உதாரணம் சொல்றாங்க ராம அவதாரம். ராம அவதாரத்துல ராமரை கூப்பிட்டு தசரதன் சொல்றாரு, உனக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லி சொல்றார். ராமர் போயிட்டார், பெருசா யோசிக்கல. இதே ராமரை கூப்பிட்டு அடுத்த சொல்றாங்க, உனக்கு பட்டாபிஷேகம் கிடையாது, காட்டுக்கு போன்னு சொல்லி சொல்லிட்டாங்களா? ஒரே குஷி, உம் கிடுகிடுன்னு ஓடுறாரு. எல்லாரும் தடுத்து நிறுத்தி பாக்குறாங்க. தசரதன் அழுது பாக்குறான், அவங்க அம்மா அழுது பாக்குறாங்க, தம்பி அலறான், மனைவி அலறாங்க, அங்க இருக்கக்கூடிய குரு அழுறாரு, மக்கள் எல்லாம் அலறாங்க. இவர் கேட்கவே இல்லையே, நான் போயே தீருவேன்னு சொல்லி போயிட்டார். கங்கணம் கட்டிட்டு போறார். இதை வந்து ஹனுமான் தான் புரிஞ்சுக்கிட்டார். ஹனுமான் முதல் முதல்ல ராமரை பாக்குறார். பார்த்த உடனே ஹனுமானுக்கு ஒரே கோபம். என்ன கோபம் தெரியுமா? இவ்வளவு அழகான திருமேனி வச்சிருக்கீங்களே, இந்த திருமேனி எப்படிப்பட்ட திருமேனியா இருக்கணும் தெரியுமா? நல்ல பட்டு ஆடை உடுத்திய திருமேனியா இருக்கணும். இந்த கைகள் இருக்கே, இந்த கைகள் எப்படிப்பட்ட கைகள் தெரியுமா? நல்லா உருண்டு திரண்டு இருக்கு புஜங்கள். இந்த கைகள் இல்லையா அங்கியெல்லாம் சாத்தி இருக்கணும். இந்த காதுகள் இல்லையா குண்டெல்லாம் போட்டிருக்கணும் இல்லையா? இந்த மார்பலத்துல இல்லையா வந்து ஹாரம் பதைச்சிருக்கணும். இந்த விரல்கள் இல்லையா மோதிரங்கள் போட்டிருக்கணும். யாராரோ இன்னைக்கு என்ன பண்றாங்க, அலங்காரம் போட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அலங்காரத்துக்கெல்லாம் உரியவன் நீ, இதெல்லாம் போட்டுக்காம இருக்கியே.
ஆனா எனக்கு என்னமா தெரியும், என்ன தெரியுமா தோணுது, உன் எனக்கு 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 என்ன தோணுதுன்னா, இந்த வேஷத்தை நீயா போட்டு வந்திருக்கன்னு தோணுது. யார் சொன்னாலும் நீ போட்டுக்க மாட்ட, நீயா போட்டு வந்திருக்க, இந்த வேஷத்தை அடம் பிடிச்சு போட்டு வந்திருக்க மாதிரி தெரியுது. மத்தவன் களைச்சி போட்டா கூட நீ களைச்சிக்க மாட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமான் நினைக்கிறார். எனக்கு முதனே உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் களைச்சிட்டு உனக்கு அழகா அலங்காரம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா ஆனா பகவானுடைய சித்தம் என்ன, எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கார். சோ அப்படி பகவான் ஒரு நிர்ணயம் எடுத்துட்டார் அப்படின்னா அதை யாரு வந்தாலும் என்ன பண்ண முடியாதா, மாற்றவே முடியாத. அதனால உனக்கு பேரு அமோகா அப்படின்னு ஒரு அர்த்தத்தை கொடுக்க.